So I'm Doctor Preethi. நம்ம பிரீத்தி மெடிக்கல் சென்டர்ல புதுசா வந்து ஒரு டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க. இதுல என்னன்னா, ஃபர்ஸ்ட் வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களோட ஃபேட் மாஸ், புரோட்டீன் மாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்தியால ரீசெண்டா பாத்தீங்கன்னா அஃப்ரீசா அப்படின்னு ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணிருக்காங்க. யூஸ்வலா இன்சுலின்னாலே ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமா போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா, இந்த புதுசா வந்திருக்கிற இன்ஜெக்ஷன் இன்சுலின் பாத்தீங்க அப்படின்னா, நம்மளோட இன்ஹேலர் மூலியமா லங்ஸ் வழியா வந்து இன்ஹேல் பண்ணாலே போதும், இன்ஜெக்ஷன் தேவைப்படாதுங்க. இது வந்து ஒரு ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்னால ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை நார்மலா இன்சுலின் போடுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், குறிப்பா குழந்தைங்களுக்கு. ஸோ டெய்லி வந்து மூணு வேளை இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பதிலா இது ஜஸ்ட் ஒரு இன்ஹேல் பண்ணோம்னாலே போதும். இதுல இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் வந்து பெயின் ஃப்ரீ. அடுத்தது வந்து இது வந்து ஆக்ஷன் வந்து நார்மல் இன்சுலினோட இதோட ஆக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டரா இருக்குங்க. இதுவே லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா, இது டெய்லி மூணு வேளை போட்டுட்டு கூடவே வந்து லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இல்ல லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு எடுக்க வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. டயபிட்டிஸ்னாலே வந்து மெடிசின்ஸ், இன்சுலின்ஸ் அப்படிதான் இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம diabetes reversal is also possible. So early ஸ்டேஜஸ்ல இல்ல ஒபிசிட்டினால வர டயபிட்டிஸ், அந்த இந்த மாதிரி டயபிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலியமா ஈஸியா ரிவர்ஸ் பண்ணிடலாம்.
முதுகு தண்டுவட முறிவுக்கு நவீன சிகிச்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது பிரீத்தி மருத்துவமனையில். முதுகெலும்பு முறிவு என்பது காமனா நடக்கிறது இல்லை, ரேரா சில பேருக்கு வருது. மூன்று காரணங்களால் முதுகெலும்பு முறிவு வருகிறது. ஆக்சிடென்ட், விபத்து, டூ வீலர் ஆக்சிடென்ட், பைக்லேருந்து தூக்கி வீசுறது, விழுந்தா இருக்கிறது, மேலேருந்து விழுகிறவங்க, ஹைட்லேருந்து விழுகிறவங்க, மரத்திலிருந்து விழுகிறவங்க, இது வந்து தொழில் சம்பந்தப்பட்டது. ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு அதுல ஹசார்ட்ல வருது. கட்டடத்தில் வேலை செய்யறவங்க, மரம் ஏறுறவங்க, விளையாட்டுக்கு ஏறுறவங்க, அவங்கெல்லாம் 10 அடி 12 அடி ஹைட்ல இருந்து விழுந்தாங்கன்னா முதுகு தண்டுவடம் ஃப்ராக்சர் ஆயிடும். அது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. நம்ம கண்டிப்பா எக்ஸ்ரே எடுத்து சிடி ஸ்கேன்ல எடுத்து அந்த முதுகு எலும்பு முறிவை கண்டுபிடிக்கிறோம். அதுக்கெல்லாம் முன்ன 3 மாசம் 4 மாசம் பெட்லயே படுக்க வச்சிருவாங்க ட்ரீட்மெண்ட்காக. இப்போ நவீன முறையில டைட்டானியம் பிளேட்டு முதுகு தண்டுவடத்துல பொருத்தி நவீன முறையில் ஆப்ரேஷன் பண்றோம். இந்த மாதிரி பொருத்தி ஆப்ரேஷன் பண்ணும்போது எலும்பு முறிவும் சரி செய்யப்படுகிறது, வலி இருக்காது. அவங்க ஒரு 4 நாளே எந்திரிச்சு உட்காந்துடலாம். இந்த பேஷண்ட் போன டிசம்பர்ல தான் ஆப்ரேஷன் பண்ணோம். 4 நாளே எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நல்லா நடந்துட்டு இருக்கிறாங்க. நவீன முறையில சிகிச்சை பண்ணும்போது 3-4 மாசம் பெட்லயே படுத்துட்டு இருக்க வேண்டியதில்லை.